பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் மாப்பிள்ளை வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் லவ்வர் இருக்கானான்னு சொல்லி Check பண்ணிக்கிறணும். அதுதான் நான் வெரிஃபிகேஷன் பண்ண விரும்புகிறேன் ரொம்ப.
இல்லை, எனக்கு ஒன்று புரியல, இந்த லவ்வர் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறீங்க?
ஒரு பொண்ணுக்கு எப்படி கூச்ச நாச்சம் எல்லாம் இருக்குமோ அது மாதிரி என் பொண்ணுக்கிட்ட பேச வரவங்களுக்கு அந்த வெக்க நாண கூச்சம் அந்த இதை வச்சுதான் சார் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
அப்போ இப்படி இந்த இப்படிலாம் வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அப்புறம் இப்படி அப்புறம் நீங்கள் சொல்கிறது பார்த்தா அப்படிதானே.
சார் இதெல்லாம் ஆக்ஷன் சார், இதெல்லாம் சொல்ல சார். டீ கொடுத்தவொடனே இந்த பொண்ணு அடக்கமானவன் நீங்க எப்படி கெஸ் பண்றீங்களோ அதே மாதிரி என் பொண்ணுக்கிட்ட நீங்க பேச வரும்போதே அதை வச்சு நாங்க கெஸ் பண்ணிடுவோம். சரி மாப்பிள்ளை is good.
அப்படி என்ன கண்டுபிடிச்ச ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ
உண்மைக்கே சார் என் தங்கச்சிகளுக்கு நான் தான் அலையன்ஸ் பார்த்தேன். மாப்பிள்ளை நாங்கள் போய் பார்த்தோம். மாப்பிள்ளை வீடு பார்க்குறப்ப என் பக்கத்தில் வந்து உக்காந்தாரு. தனியாக கூட்டிகிட்டு போனேன். தம்பி என் குழந்தை தம்பி நீங்கள் லவ் பண்ண என்கிட்ட சொல்லிடுங்க. மதனி அப்படியெல்லாம் இல்லை மதனி, ஒரே ஒரு பொண்ணு விரும்பினாங்க, பட் நான் விரும்பலை. அந்த யதார்த்தம் வந்து உண்மைதான் டக்குன்னு பிரதிபலிக்கும். அதை தான் நான் சொல்கிறேன்.
அவங்க விரும்பினாங்க, நான் விரும்பலை. ஒருவேளை அவரும் விரும்பியிருந்தா அப்போ என்ன முடிவு எடுத்திருப்பீங்க?
அது சொல்லும் போதே இழுவை வரும்ல சார். இல்லை மதனி அப்படின்ற இழுவையில கண்டுபிடிச்சிருவோம். அதே மாதிரி கண் பொய் சொல்லாதுல்ல. ஐயோடாயி பார்த்து நாங்கள் சர்வீஸ் நிறைய எடுத்திருக்கோம்.
ஆ
இவங்க குடிச்சிட்டு வந்திருக்காங்க, குடிக்கும் போது ஒரு மொழி மொழிப்பாங்க, அப்படியே மேலே பார்ப்பாங்க கீழே பார்ப்பாங்க.
ஆ
குடிக்காம வந்தா ஏ என்னம்மா குடிக்காம வந்திருக்க என்னம்மா பேசுற அப்படின்னு சவுண்ட் வேற வாய்ஸ் கூடும், கண் பார்வை மாறாது.
பயங்கரமான ஆளுங்க. மாடுலேஷனை வச்சு கண்டுபிடிக்கிறீங்கிறீங்க, அந்த இங்க இங்க வச்சு கண்டுபிடிப்பேங்கிறீங்க, அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி ஆளை பார்த்தாலும் தெரிஞ்சிடும்.
உண்மைதானே சார்? பொம்பளை பிள்ளை பத்திருக்கோம்ல சார், இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை நாங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கணும். அப்படின்னா தான் நாங்கள் ஒரு நல்ல மருமையினை தேர்ந்தெடுத்து என் பொண்ணுக்கு ஒப்படைக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சு டிடெக்டிவ் ஏஜென்சியில் அவங்கள ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு
அவங்க பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க போடுற கண்டிஷனை தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், மாப்பிள்ளை மாஸ்டர் டிகிரி இருக்கணும், மாஸ்டர் டிகிரி Check பண்ணுறாங்க. பையனுக்கு சொந்த வீடு இருக்கணும், சொந்த ப்ராப்பர்ட்டி இருக்கணும், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் Check பண்ணுறாங்க.
அஸ் அ கேர்ள் ஒரு அட்வொகேட் என்கிட்ட 12 டிகிரி இருக்கு. ஆனால் I am ready to marry. ஒரு டிகிரியோட ஒரு பையன் வந்தாலும் எனக்கு okay. Because education doesn't decide anything. பர்சனோட character முக்கியம், அவங்க எப்படி ஃபேமிலி எடுத்துட்டு போறாங்கன்றது முக்கியம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் 12 டிகிரி வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு டிகிரி வாங்கின மாப்பிள்ளை போதும், ஆனால் கொடுக்குற டேட்டாவை சரியாக கொடுத்து சரியான பையனாக இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
இப்போ நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். எனக்குமே வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. I'm 30 now. பொண்ணு 12 டிகிரி அட்வொகேட், திமிரு பிடிச்சவளா இருப்பா. பையன் யோசிக்கிறது ஒரு பக்கம், பையனோட அப்பா அம்மா இதை அசியூம் பண்ணிக்கிறாங்க. எப்படி ஆகுதுன்னா பொண்ணு நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும்.
12 டிகிரி வாங்கினான்னா 15 டிகிரி வாங்கினான்னா அவங்க பிஹெச்டி முடிச்சுட்டு ஏஜ் பாரானோன்னா சிங்கிள் டிகிரியாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அப்போ தான் அது அந்த பொண்ணுங்க வர்றாங்களே தவிர அதுக்கு முன்னாடி வர்றதே இல்லை. பையன் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறான், அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நிறைய சம்பளம் வாங்கினா அவனை கட்டிக்குவான். யாராவது இவ்வளவு படித்தவங்க ஒரு விவசாயி வீட்டு பையனை, ஒரு விவசாயம் பார்க்குற பையனை கட்டிக்கிறாங்களா சார்? இது விவசாயம் பார்க்குறவங்க நீங்கள் ஹையராக படிச்சுட்டுலாம் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. ஐடி ஃபீல்டை விட்டுட்டு விவசாயம் பார்க்க வர்றாங்க. இவங்களோட என்னெல்லாம் என்னென்னா சொகுசாக வாழணும், சோபிசிகேட்டடாக இருக்கணும், காரில் போகணும். மாப்பிள்ளை இது என்னது, பொண்ணு என்ன நினைக்குதுன்னா மாப்பிள்ளை இப்படி ஒடியாடணும் மாப்பிள்ளை.
ஒரு சொஃபஸ்டிகேட்டான ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்களே தவிர ஒரு விவசாயி படிச்சிருந்தா கூட, சொத்து பத்து இருந்தா கூட விவசாய வீட்டு மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நல்ல தொழில் பண்ற மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு அவர் பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறார்.
லேட் marriage அப்படின்னு சொன்னாரு. டு பி ஃப்ராங்க், 23 வயசுலேருந்து எங்கள் வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் எனக்கு அடிப்பட்டது height, because I'm 6 feet மொதல் விஷயம். அதனால தான் marriage எனக்கு தள்ளி போகுது. ரெண்டாவது சார் சொன்னாரு, நீ ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்னாரு. நான் உங்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ஒரு டிகிரி கூட ஓகேன்னு சொன்னதுக்கு ரீசன் என்னன்னா, I am such a kind of person, grow together கான்செப்ட்ல நான் பிலீவ் பண்ணுவேன். அந்த பர்சன் ஜீரோ பேலன்ஸ்ல வந்தாலும் எனக்கு ஓகே.
அப்ப அவர் வேலைக்கு போகலன்னாலும் பரவாயில்ல.
நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் ஓகே சார். Because எனக்கு ப்ரொஃபஷனில் ஒரு பிளேஸ்ல வரணும். அந்த பர்சன் ஏதாவது ஒரு ஒர்க் போகலாம், சும்மா இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒர்க், I'm fine. இது வேணும் அது வேணும்னு இல்லை, பிஸ்னஸ் பண்ணால் ரொம்ப சந்தோஷம்.
இந்த 30 வயசுல இந்த எடுத்த முடிவை 23 வயசுல எடுத்துட்டீங்களா?
சார் நான் 23லேயே எடுத்துட்டேன் சார். நான் சொன்ன ரீசன் அதுதான். நான் அப்போவே 23 வயசுல நான் 3வது டிகிரி படிச்சுட்டு இருந்தேன். அப்போவே பசங்களுக்கு எப்படின்னா, ஐயோ பொண்ணு 3 டிகிரி படிச்சிருக்கா, நம்ம சொல்றதை கேட்க மாட்டா அப்படின்ற மைண்ட் செட் அப்போவே வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ அதுதான் இப்போ இன்செக்யூரிட்டி எனக்கு இல்லை, I'm ready to accept. அப்போ அந்த பையனுக்கு தான் இன்செக்யூரிட்டி இருக்குங்க.
கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுங்க.
ஏஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கம்மியாக வச்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. இப்போ எனக்கு ஏஜ் 25 தான். என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, உண்மையை சொல்லணும். 2 டிகிரி படிச்சிருக்கேன்னு நீ சொல்ல வேணாம். நீ படிக்கவே இல்லையா, நான் படிக்கல அது சொல்லு. Money doesn't matter, age doesn't matter, education doesn't matter, character matters, priority matters. ஒரு 10,000 ரூபாய் என் கையில் கொடுத்து உனக்கு வேணுன்றதை நீ வாங்கிக்கோன்னு சொல்கிற பையன் எனக்கு வேணவே வேணாம். 2000 ரூபாய் இருக்கு, நான் வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் உனக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொல்லணும். இல்லை அவன் செலக்ட் பண்ணி எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அந்த செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1 hour அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பானா, அந்த டைம் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
எனக்கு ஒன்று புரியல உண்மையாகவே. இந்த ஷோ ஆரம்பிச்சுலேருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு நல்ல மனிதனை தேடிட்டு இருக்கேன், ஒரு மனிதனை மிக்க ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்கேன். அப்படிதான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு பணம் தேவையில்லை, ப்ராப்பர்ட்டி தேவையில்லை, அவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும், அவர் கருப்பா சிவப்பான்னு எனக்கு கவலை இல்லை, நான் வச்சு சோறு போடுவேன், எனக்கு வேலை வந்து முக்கியம் இல்லை, இப்படிலாம் சொல்றீங்களே, இது உண்மையாவே இப்படி ஒரு பிம்பம் இருக்கா? எனக்கு இதெல்லாம்
உண்மையாவே அப்படிதான் சார் இருக்கு.
இருக்காங்க சார்,
ஏன்னா வந்து உண்மையாவே அப்படி இருக்கும்.
அப்படி எதிர்பார்ப்பு இருக்கா?
இருக்காங்க.
ஏன் அப்படி ரியாலிட்டி ஏன் அப்படின்னா, இப்போ ஜென்ரலி வந்து பசங்களை விட பொண்ணுங்க நாங்க நிறைய அப்படி நான் டாமினேட் பண்ணி சொல்லல.
இல்லை, நான் இதை உங்ககிட்ட கேட்க மாட்டேன், நீங்க எல்லாம் இப்படிதான் பதில் சொல்றீங்க. ஏங்க இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.